அனுமதி கோருபவர் எந்த இடத்தில் நிற்க வேண்டும்? இன்று அனுமதி கோரக்கூடியவர்கள் சிலர் நடுவாசலில் நின்று கொண்டு அனுமதி கேட்கிறார்கள், சிலர் எட்டி பார்த்து கொண்டு அனுமதி கேட்கிறார்கள். இதெல்லாம் அநாகரிகமான செயல்கள். அனுமதி கோருபவர் வீட்டு வாயிலின் நடுவில் நின்று கொண்டு சிலர் அனுமதி கேட்கிறார்கள். அவ்வாறு அல்லாமல் ஒரு மூலையில், ஒரு ஓரத்தில் நின்று ஒருவர் வெளியே நின்று கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய விதத்திலான அனுமதிகளாகவே அவைகள் இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் சிறந்த கண்ணியத்துக்குரிய ஒரு முறைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அனுமதி பெறாமல் வீட்டுக்குள் எட்டி பார்ப்பதும் தலையை நுழைவிப்பதும் ஒட்டு கேட்பதும் என்பது ஆகாத கெட்ட பண்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அனுமதி கோருபவர் கதவை தட்டிவிட்டாலும் திறக்கின்ற நேரத்தில் பயப்படுகின்ற விதத்தில் முன்னே எதிரே நிற்பதல்ல, ஒரு கண்ணியமான முறையை கையாள வேண்டும் என்பதே இங்கு வழிகாட்டப்படுகிறது.